மத்த எல்லா ப்ரெஸ் ரிப்போர்ட்டர்ஸ்க்கும் ஜேர்னலிஸ்டுக்கும் எடிட்டர்ஸ்க்கெல்லாம் வந்து அந்த கெட்ட பேர் வரும். என்ன கேட்கணுங்கிறது ஒரு முறை இருந்தது இல்லைங்களா? இப்போ நான் வந்து எயிட்டிஸ் டைம் எல்லாம் நைன்டிஸ் டைம்ல எல்லாம் வந்து இந்த பத்திரக்காரங்க எல்லாம் ரொம்ப டீசெண்டாவே இருந்தது. இந்த மாதிரி கேள்வி கேட்கறது இல்லை. சினிமா பத்தியும் எல்லா வாழ்க்கையை பத்தி காசிப்பே வராது. ஈவன் நம்ம தப்பு ஏதாவது செஞ்சா கூட நம்ம தமிழ் ஜேர்னலிஸ்ட் எல்லாம் வந்து ஆஹ் நல்லதா செ- எழுதுவாங்க. யாரையும் டிகிரேட் பண்றதுக்கெல்லாம் எழுதுறது இல்லை. இப்போ அந்த ஒரு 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 கூட்டம் அப்படி வந்திருக்கு. ஆஹ் இந்த மாதிரி கேள்விகள் கூட கேட்கறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அது பொம்பளை இருந்தாலும் சரி, ஆம்பளை இருந்தாலும் சரி, what is that related to the work, movie? உங்க வெயிட் என்ன, அதாவது பாடி ஷேம் பண்ற மாதிரி தானே. அது தேவையில்லை. ஏதோ நம்ம ஒரு கேரக்டர் பண்ணி அந்த கேரக்டருக்காக நம்ம வெயிட்டை குறைச்சோம், நாம இவ்வளவு இருந்தோம், இப்படி இருந்தோம், அதை பத்தி கேட்கலாம், அது ஓகே. திடீர்னு ஓ, அது சரி இல்லைன்னு நினைக்கிறேன். You know it is not nice.
அதுக்கு நீங்க அது கண்டம் பண்றீங்களா சார்? கண்டம் கண்டம் பண்றீங்களா?
கண்டம்னா எப்படி?
நீங்க அதை வந்து கண்டிக்கிற கண்டிக்கிற மாதிரி சொல்றீங்களா? இல்ல
நான் see, நான் எதுவும் சொல்ல சொல்ல அது see, கண்டி அப்கோர்ஸ் எனக்கும் பிடிக்காது. I don't like it. அது நீங்க என்ன வேணாலும் நான் கண்டிக்கிறதான்னு சொல்லலாம், என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். பட் அது நல்லா இல்லை. It is not the way to ask. அது ஒருத்தர் செஞ்சது உங்களா உங்களுக்கெல்லாம் இப்போ நாளைக்கு இவங்க நீங்கெல்லாம் இப்படிதான்ங்கிறது என்னோட இம்ப்ரெஷன் இருக்கும். அப்ப நான் நாளைக்கு உங்களுக்கு இன்டர்வியூ தர மாட்டான். See, it becomes so. அது வந்து நீங்களா வந்து ஒரு அசோசியேஷன் கூடி இந்த மாதிரி கேள்விகள் கேட்கக்கூடாது. என்ன கேட்கணும் மரியாதைத்தோட. என்ன தமிழ் பண்பாடு. நான் வந்து மலையாளியா இருந்தா கூட நான் தமிழ்நாட்டுல வரும்போது தமிழ்நாட்டுல நான் நிறைய கத்துக்கிட்டது, முதல் கத்துக்கிட்டதே வந்து தமிழ் பண்பாடு தான். ஆஹ் மத்த லாங்குவேஜை விட இங்க எனக்கு தெரியும், நான் அதை எப்படி எக்ஸ்பிளைன் பண்ண எனக்கு தெரியாது. அந்த ஒரு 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 பண்பாடு அது நம்ம மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கணும். பட் காலம் போக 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 கொஞ்சம் மாறிக்கிட்டே இருக்கு.